ஹலோ அண்ணா. ஆ அண்ணா, அசோக் பேசுகிறேண்ணா.
சொல்லுங்கப்பா.
அண்ணா, ஃபிஃப்டி மெம்பர்ஸ்க்கு சாப்பாடு கேட்டிருந்தேன்ல.
ஆ உங்களுக்கு தான்ப்பா தயாராகிட்டு இருக்கு. நீங்க சொன்ன இடத்துக்கு நாலு மணிக்கு கரெக்டாக கன் மாதிரி வந்து இறங்கிடும் எல்லா சாப்பாடும்.
ஆ ஓகேண்ணா. குவாலிட்டியில் குவான்டிட்டியில் எதுவும் காம்ப்ரமைஸ் பண்ணிடாதீங்கண்ணா.
ஆ கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிடலாம்ப்பா.
சரிங்கண்ணா. உங்ககிட்ட டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. டேஸ்ட்ல எதையும் சொதப்பிடாதீங்கண்ணா. எங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய மொதல் ஃபங்க்ஷன்னா கொஞ்சம் ப்ளீஸ் பார்த்து பார்த்து பண்ணுங்க.
ஆ சரிங்கப்பா, எங்ககிட்ட வந்துட்டீங்களா, இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கவலை? நாங்க எல்லாத்தையும் பார்த்து அழகா பக்குவமா பண்ணி தரோம். வரப்போற கெஸ்ட் எல்லாம் கண்டிப்பா எங்க சாப்பாடை பார்த்து வாயடிச்சு தான் போவாங்க. அந்த அளவுக்கு நாங்க பண்ணி தரோம். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க.
ஆ சரிண்ணா, ஓகே. டூ வெரைட்டிஸில் ஸ்வீட்ஸும் கேட்டிருந்தேன்.
ஆமாப்பா, ஸ்வீட்டும் தான் பண்றோம். கேரட் அல்வா ஒன்று கேட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் பாதாம் கீர் கேட்டிருந்தீங்க. அது ரெண்டுமே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகேண்ணா. அடிஷ்னலாக ஒரு ஹண்ட்ரட் வாட்டர் பாட்டில்ஸும் கொண்டு வந்துருங்கண்ணா.
ஆ ஓகேப்பா, கொண்டு வந்துடுறோம்.
வாட்டர் பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எவ்வளோண்ணா வரும்?
இல்லைப்பா, அதெல்லாம் காம்ப்ளிமெண்ட் தான். நாங்கள் வாட்டர் பாட்டில், டிஷ்யூ, ஸ்பூன்ஸ் எல்லாமே காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருவோம்.
அப்படியா? அப்போ ஓகேண்ணா. அப்படியே அடிஷ்னலாக எனக்கு ஒரு பைனாப்பிள் ஜூஸும் வேணுமே, ரெடி பண்ணி தர முடியுமா? வர கெஸ்ட்டுக்கெலாம் welcome பண்ணுறதுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் நான் யோசித்தேன். அதனால எனக்கு பைனாப்பிள் ஜூஸும் வேணும். லாஸ்ட் டைமில் சொல்கிறேனேன்னு கொஞ்சம் கோச்சுக்காம அதையும் எனக்கு ரெடி பண்ணி தந்துடுறீங்களா ப்ளீஸ்?
ஜூஸ் ஓகே பண்ணி தரலாம். ஆனால் கொஞ்சம் பைனாப்பிள் அப்படின்றது கொஞ்சம் இடிக்குது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை, பைனாப்பிள் உரிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அது இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல அதை உரிச்சு அரைச்சி ஜூஸ் போடுறது ரொம்ப கஷ்டமான வேலையாச்சு.
அப்படியா? அப்போ ஓகேண்ணா. சரி, வரவங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரிங்க் கொடுத்தா நல்லா இருக்குமே நினச்சேன். சரி ஓகே.
நாங்கள் வேணா ஆரஞ்சு ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணி தரட்டுமா? நாங்களே ஓனாக ஆரஞ்சு பவுடரும் சேல்ஸ் பண்ணுறோம். அந்த பவுடரில் வச்ச ஆரஞ்சு ஜூஸ் உண்மையில நல்லா இருக்கும். அதை வேணா நான் போட்டு தரேன்.
பாப்பாக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களா? ஐயோடா, பாப்பாவை பார்க்க இன்னைக்கு நிறைய பேர் வர போகிறாங்கல்ல. பாப்பாக்கு இன்னைக்கு நிறைய கிஃப்ட் வரும். எல்லா பாப்பாவை தூக்கி தூக்கி கொஞ்சம் போகிறாங்க. இன்னைக்கு ஒரே ஜாலி தானே பட்டு. அழகழகா ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க சரியா? அப்போ நீ அழகாக ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்கணும். அழுது அடம்லாம் பண்ணக்கூடாது. அழகா நீ ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்தாதான் ஃப்யூச்சரில் நீ அந்த ஃபோட்டோலாம் எடுத்து பார்க்கும்போது ஐ நான் எவ்வளோ க்யூட்டாக இருக்கேன்ல அப்படின்னு உன்னால் பார்க்க முடியும். அதனால சிரிச்ச மாதிரி போஸ் கொடுக்கணும் சரியா? என் பிள்ளைய இன்னைக்கு நான் டால் மாதிரி ரெடி பண்ண போகிறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குட்டி டால் மாதிரி ரெடி ஆக போகிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ட்வின்னிங் பண்ணலாம். அம்மா உனக்கும் எனக்கும் சேர்த்த மாதிரி ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா? அதெல்லாம் போட்டு நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம் அழகழகா. உங்கள் அப்பா எங்கே போனார்னே தெரியல. உன் ஃபங்க்ஷனுக்கு உங்கள் அப்பா அவ்வளோ ஆர்வமாக இருக்காரு. ஆனால் இங்கே பாரு, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக இருக்கோம்.
அப்படியா? ஓகேண்ணா. நேச்சுரல் ஜூஸ் கொடுக்கலாம்னு நினச்சேன். சரி ஓகே, அதே கொடுத்துருங்க.
இல்லைப்பா, அதுவும் நேச்சுரல் தான். நல்லா ஆரஞ்சு எல்லாம் பழுக்க வச்சு பவுட்ரு பண்ணி நாங்களே சேல்ஸ் பண்ணுறோம். வரவங்க எல்லாருமே ஜூஸ் கேட்குறாங்க. ஸோ எங்களால் டக்குன்னு ப்ரிப்பேர் பண்ண முடியல. இந்த மாதிரி பவுடராக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுப்போம். உங்களுக்கு வேணும்னா நான் சாம்பிள் கூட எடுத்துகிட்டு வந்து தரேன். குடிச்சு பார்த்து நீங்கள் என்ன டிசைட் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க.
இல்லைண்ணா, அதுக்கெல்லாம் இப்போ டைம் இல்லை. சரி ஓகே, இவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் பண்ணிடுங்க.
ஓகேப்பா.
சரிண்ணா, கரெக்டாக ஆறு மணிக்குள்ளே எனக்கு எல்லா ஃபுட்டும் வீட்டுக்கு வந்துடணும். ஆறு மணிக்கு மேலெல்லாம் கெஸ்ட் வந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்கணும். அதனால கொஞ்சம் சூடாக சீக்கிரமாக கொண்டு வந்து கொடுத்துருங்க ப்ளீஸ்ண்ணா.
ஓகேப்பா, கவலைப்படாதீங்க. ஆன் டைமில் நாங்கள் அங்கே இருப்போம்.
சரிங்கண்ணா, thank you.
ஓகேப்பா, ஓகே.
அசோக்.
ஆ அம்மா சொல்லுங்கம்மா.
என்னப்பா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இதோ சாப்பாடு சொல்லியிருந்தோம்லம்மா, அதுதாம்மா கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கேன், எல்லாம் ரெடி ஆயிடுச்சா என்னன்னு.
என்னப்பா சாப்பாடு சொல்லியிருக்கேன்னு சொல்ற? எல்லாரையும் ஹோட்டல் கூட்டிட்டு போறதா தானே பிளான் பண்ணிருந்தோம்.
ஆமாம்மா, ஹோட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு தான் நினச்சோம். ஆனால் வரவங்க என்னென்ன ஆர்டர் பண்ணுவாங்கன்னு தெரியாதுல்ல. நம்ம பட்ஜெட் அதிகமாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? வந்தவங்க முன்னாடி அசிங்கமாயிரும்லம்மா. அதனால தான் நான் நமக்கு தெரிஞ்ச ஒரு கேட்ரிங் அண்ணா இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி கொஞ்சம் டிஸ்கவுண்ட் ரேட்டில் பண்ணிட்டேன்.
அப்படியாப்பா, அதுவும் கரெக்டு தான்ப்பா. நம்ம போற ஹோட்டல் நம்ம பட்ஜெட் டிசைட் பண்ற மாதிரி போவோம். ஆனா நம்ம பட்ஜெட் தாண்டி வந்துரும். நீ பண்ணதான் கரெக்டு. நம்ம சாப்பாடை வர வச்சு இங்கே எல்லாருக்கும் பரிமாறிடலாம்.
ஆ சரிங்கம்மா. ஆனால் என்னம்மா இன்னும் நைட்டிலே இருக்கீங்க? சீக்கிரம் போய் கிளம்புங்கம்மா.
அட, ஆறு மணிக்கு தானப்பா ஃபங்க்ஷன், அப்புறமேட்டு கிளம்பிக்கலாம்ப்பா பொறுமையா.
ஏம்மா நீங்கள் ட்ரெஸ் அயன் பண்ணி ட்ரெஸ்ஸை மாட்டி குளிச்சு கிளம்பி மேக்கப் போட்டு விடிஞ்சிரும். இப்போ இதுலேருந்து கிளம்புனாதான் ஆறு மணிக்குள்ள ரெடி ஆவீங்க. சீக்கிரம் போய் கிளம்புங்க. அழகழகா கிளம்புனா தானே ஃபோட்டோல அம்சமா இருப்பீங்க.
ஏன்பா அம்மா இப்ப அம்சமா இல்லையா?
ஐயோ, அழகு ராணி மாதிரி இருக்கீங்கம்மா. ஆனால் இப்போ போய் சீக்கிரம் கிளம்புறீங்களாம்மா?
சரிப்பா சரிப்பா.
சரி, நீங்கள் போய் சீக்கிரம் ரெடி ஆகுங்க. நான் ஸ்வேதாவும் பாப்பாவும் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
சரிப்பா. ஆ அப்புறம் என்னப்பா இன்னும் சஞ்சய் காணோம், பூமாரியே காணோம்.
சஞ்சய் காலையிலேயே போயிட்டு சீக்கிரமா வந்துருவேன்னு சொன்னான். இந்த பூமாரி தான் பாப்பாக்கு ட்ரெஸ் எடுக்கணும், ஜுவல் எடுக்கணும்னு சொன்னான். அதனால ரெண்டு பேரும் ஒன்றா போயிருப்பாங்க போல. வருவாங்கம்மா.
ஓ அப்படியாப்பா, சரி சரி.
சரி சரி, பேசிட்டே நிக்காதீங்க, சீக்கிரம் போய் கிளம்புங்க.
சரிப்பா.
ஸ்வேதா, ஸ்வேதாமா,
இங்கே தாங்க இருக்கேன்.
பாப்பாவும் அம்மாவும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஜாலியாக கதை பேசிட்டு இருக்கோம்.
ஓஹோ, இந்த ஃபங்க்ஷனுக்காக அப்பா ஓட ஓடிக்கிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா இங்க?
ஆமாம், அப்பா இவ்வளோ பொறுப்பாக இருக்கும்போது எனக்கும் பாப்பாக்கும் என்ன வேலை? ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறது தானே வேலை.
அது சரி, பாப்பாக்கு பால்லாம் கொடுத்துட்டியா?
ஆ, பால்லாம் குடிச்சிட்டாங்க.
ஓகேம்மா. சரி, என்ன இன்னும் கிளம்பாமையே இருக்க?
ஏங்க இப்பயே கிளம்பி என்னங்க ஆக போகுது? ஃபங்க்ஷன் ஆறு மணிக்கு மேலே தானுங்க.
ஐயோ ஸ்வேதா, ஆறு மணிக்குன்னா கெஸ்ட் எல்லாம் ஆறு மணிக்கே வருவாங்க, அதுக்கு முன்னாடியே வருவாங்கல்ல. வர கெஸ்ட்டை நம்ம தானே welcome பண்ணி ஆகணும். நீ இப்படி இந்த கோலத்துல உட்காந்துட்டு அவங்களால welcome பண்ணுவியா? அதுனா நல்லாவா இருக்கும்?
அது சரிதான், ஆனால் இவளை வச்சுட்டு நான் எப்படி கிளம்புறது? இவ என்னை விட்டு கொஞ்ச நேரம் கூட போக மாட்றா, ஓன்னு அழுகுறா. எப்படி நான் கிளம்புறது?
அதுக்கு தானம்மா அப்பா நான் இருக்கேன், என்கிட்ட கொடுத்துட்டு நீ போய் கிளம்பு.
சரி, என்ன எவ்வளோ சொல்கிறீங்க? நீங்கள் கூட தான் டிஷர்ட்லேயும் ட்ராக் பேண்ட்லேயும் இருக்கீங்க. இப்படி நீங்கள் வரவங்களை welcome பண்ண முடியுங்கம்மா? நீங்களும் சீக்கிரம் போய் கிளம்புங்கங்க.
ஸ்வேதாமா, கேர்ள்ஸ் கிளம்புறதுக்கு தான் லேட் ஆகும். நாங்க பசங்க மேகி நூடுல்ஸ் மாதிரி ரெண்டே நிமிஷத்துலயே கிளம்பிடுவோம்.
டைலாக்லாம் நல்லா தான் இருக்குது, கிளம்புறீங்களான்னு பார்ப்போம்.
சரி சரி, பாப்பா என்கிட்ட கொடுத்துட்டு நீ போய் கிளம்பு.
இந்தாங்கங்க.
அப்புறம் ஸ்வேதா, சீக்கிரம் கிளம்பிட்டே இரு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா? எனக்கா? அப்படி என்ன சர்ப்ரைஸ் கொடுக்க போறீங்க?
அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, முதல்ல நீ கிளம்பி ரெடி ஆகு. ரெடி ஆகிட்டே இருக்கும்போது உனக்கு அந்த சர்ப்ரைஸ் தேடி வரும்.
ரெடி ஆயிட்டே இருக்கும்போது சர்ப்ரைஸ் வருமா? புரியலையே.
அது புரியாது, சர்ப்ரைஸ் வரும்போது புரிஞ்சுக்குவ. இப்போ போய் கிளம்புறியா?
எங்க சொல்லுங்க, என்னங்க சர்ப்ரைஸ் தர போறீங்க?
நோ நோ, இப்பெல்லாம் சொல்ல முடியாது. முதல்ல நீ போய் கிளம்பு. நீ கிளம்பிட்டே இருக்கும்போது அந்த சர்ப்ரைஸ் உனக்கு முன்னாடி வந்து நிற்கும். அப்ப கண்டிப்பா ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆயிடுவே நீ.
அப்ப இப்ப சொல்ல மாட்டீங்களா?
எல்லாத்தையும் உடனே சொல்லிட்டா அது எப்படி சர்ப்ரைஸ் ஆகும்? சரி போய் கிளம்புங்க மேடம், சீக்கிரம்.
சரி ஓகே. பாருடா பாப்பா, உங்க அப்பா ஏதோ சர்ப்ரைஸ் வச்சிருக்காரா, என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாரு. சரி ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும்.
<laughs> சரி சரி கிளம்புங்க மேடம்.
ஓகே.
அடடே, வாங்க சம்மந்தி. என்ன சம்மந்தி, நீங்களே இவ்வளவு லேட்டா வரலாமா? காலையில வெள்ளனையே வந்துருவீங்கன்னு நினைச்சேன். நானும் சீக்கிரம் கிளம்பலான் தான் கிளம்புனேன், இவர் தான் லேட் பண்ணிட்டாரு.
ஏய் சும்மா இரு, நானும் லேட் பண்ணேன், இவதான் கிளம்புறதுக்கு அவ்வளோ லேட் பண்ணா. கிளம்புறா கிளம்புறா கிளம்புறா, என்னமோ சின்ன பிள்ளைங்க கிளம்புற மாதிரி அவ்வளோ லேட்டா கிளம்புறா. பாருங்க எவ்வளோ மினிக்கிட்டு வந்திருக்கான்னு.
என்ன பண்றது, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் இல்லையா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கணும். போட்டோல அப்பதானே அழகா இருப்போம். அது என்னமோ கரெக்ட் தான். சொல்ல போனா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you thank you. இதுக்காக தான் இவ்வளவு நேரம் ரெடியானே. என்ன இன்னும் ஏற்பாடெல்லாம் பண்ண மாதிரியே தெரியல. அவசர அவசரமா பண்றோம்ல, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி விடுங்க, நான் தான் வந்துட்டேன்ல, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம். இன்னைக்கு வீடே களை கட்ட போகுது. ஆமா சம்மந்தி, கண்டிப்பா களை கட்ட போகுது. எங்க என்னோட புள்ளைய காணோம்? ரெண்டு பிள்ளைங்களையுமே காணோம், ரெண்டு மருமகனையே காணோம்.
அசோக்கும் ஸ்வேதாவும் ரூம்ல இருக்காங்க. பூமாரி ஏதோ கடைக்கு போறேன்ட்டு போனா. சஞ்சய் வந்துட்டு ஆபீஸ்ல இருக்கான். என்னதான் ஆபீஸ்ல இருக்காரா? சித்தப்பான்ற முறையில அவர் தானே எல்லா வேலையும் பார்க்கணும். இன்னைக்கு எப்படி போய் ஆபீஸ் போலாம்? அது ஏதோ முக்கியமான வேலையா, அதனால போயிட்டான். டக்குன்னு வந்துருவானா. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
வாங்க அத்தை, எப்பயோ வருவீங்கன்னு நினைச்சா இவ்வளோ லேட்டா வரீங்க.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தம்பி. அடடே என் செல்ல குட்டி, பாட்டி கிட்ட வாங்க, பாட்டி கிட்ட வாங்க.
ஏய் போடி, புள்ளைய பாக்குறதுக்கு தான் அவ்வளவு தூரத்துல இருந்து நான் வந்தேன். பாட்டி கிட்ட போகக்கூடாது, தாத்தா கிட்ட வாமா, தாத்தா கிட்ட வா. அடைய அழகு புள்ள, தாத்தா கிட்ட தான் வருவியாடி என் செல்லமே.
என்ன மாமா பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கீங்க, என்ன கெட்டப் இது புதுசா இருக்கு?
இவளை கேளுப்பா, நான் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ்ஸே போட மாட்டேன், நீங்க இதை தான் போட்டுட்டு வரணும்னு சொல்லியிருக்கா. நல்லா இருக்கு, கோமாளி மாதிரி இருக்கேன்.
சும்மா இருங்க, நல்லா தான் இருக்கு. நல்லா தானேப்பா இருக்கு அசோக்கே.
ரொம்ப அழகா இருக்கீங்க.
சரி சரி, நான் போய் ஸ்வேதாவை பார்த்துட்டு வரேன். ஆ என்ன சாரி, நான் வேற ஏதோ ஒரு ஞாபகத்துல உங்களை வெளியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். உள்ள வாங்க.
அட இருக்கட்டும், நம்ம வீடு மாதிரி தானே, இதுல என்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? நான் இப்ப போய் நிம்மதியா உட்காந்து என் பேத்தியை கொஞ்சி தள்ள போறேன்.
உங்களுக்கு இல்லாத உரிமையா மாமா, எவ்வளவு வேணாலும் கொஞ்சுங்க. என்ன அவ டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா போதும், நீங்க நல்லா பாத்துக்கோங்க அவளை.
என் பேத்தி அதெல்லாம் என்கிட்ட ஒழுக்கமா தான் இருப்பா. என்னடா தங்கம்?
சரி சரி, நீங்க உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க, நான் போய் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கா அதெல்லாம் பாக்குறேன்.
ஆ சரிப்பா, எதுவும் உனக்கு ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட வந்து கேளு, நானும் பண்றேன்.
இல்ல மாமா இருக்கட்டும், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நானே பாத்துக்கிறேன் மாமா.
ஓ அப்படியாப்பா, அப்ப சரிப்பா, நான் போய் என் பேத்தியை கொஞ்சுறேன்.
சரிங்க மாமா.